தவெக தலைவர் விஜயுடன் தூய்மை பணியாளர்கள் மற்றும் போராட்டக் குழுவைச் சேர்ந்த பதினைந்து பேர் சந்தித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த சந்திப்பான சந்திப்புக்கான நோக்கம் என்ன, விவரங்கள்?
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை தூய்மை பணியாளர்கள் மற்றும் போராட்டக் குழுவை சார்ந்தவர்கள் தற்போது பனையூரில் உள்ள அவரது அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து வருகிறார்கள். அதாவது பதினோராவது நாளாக மண்டலம் ஐந்து ஆறுகளில் தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி கட்டிட ரிப்பன் மாளிகையில் வெளியே பந்தல் அமைத்து தேர்தல் நேரத்தில் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றும் தனியார் மையப்படுத்துவதை கைவிட வேண்டும் என்றும் காலை வர வரையற்ற போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவரது கட்சி அலுவலகத்தில் தான் தூய்மை பணியாளர்களும் மற்றும் போராட்டக் குழுவை சார்ந்தவர்களும் பதினைந்து நபர்கள் தற்போது சந்தித்து வருகிறார்கள். அதாவது குப்பை அள்ளும் பணியை தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது என்றும், அதே போன்று சென்னை மாநகராட்சியில் தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அண்ணா நகர மண்டலங்களில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அதே போல ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களில் தூய்மை பணியை தனியார் மயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக தண்டையார்பேட்டை, அண்ணா நகர், அம்பத்தூர் மண்டலத்தின் சில பகுதிகளிலும் தூய்மை பணியினை தனியாரிடம் ஒப்படைக்க மாநகராட்சி முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தான் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரியும் சென்னை மாநகராட்சி செங்கோடி சங்கமும் உழைப்போர் உரிமை சங்கமும் உள்ளிட்ட பல சங்கங்கள் தொடர்ச்சியாக அந்த போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தொடர்ச்சியாக பதினோரா நாட்களாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இதுவரை பல அரசியல் கட்சி தலைவர்களும் நேரடியாக அவர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய அந்த இடத்தில் சென்று அவங்களுடைய ஆதரவும் தெரிவித்தும் வந்திருந்தார்கள். அதே போன்று இன்றைக்கு தூய்மை பணியாளர்களும் அதே போன்று போராட்ட குழுவை சார்ந்தவர்களும் பதினைந்து நபர்கள் கொண்ட ஒரு குழு வந்து விஜய் இவருடைய கட்சி அலுவலகத்திற்கு நேரடியாக பணியில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று தற்போது விஜயிடம் அவர்கள் சந்தித்து பேசி வருகிறார்கள். அதாவது அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் தனியாரிடம் இந்த ஒப்பந்தத்தை கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்து விட்டால் எங்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாகவும் சீரழிவதற்கான அந்த வாய்ப்பும் இருக்கிறது, இதை உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும், எங்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், அதே போன்று திமுக ஆட்சியில் தான் இந்த வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் தற்போது வரை எங்களை நிரந்தர பணியாளராக ஆக்கவில்லை என்றும் இந்த பதினைஞ்சு பேர் கொண்ட குழுக்கள் தற்போது விஜயிடம் இதை பற்றி தற்போது பேசி வருகிறார்கள். உடனடியாக இது எல்லாத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த பதினைஞ்சு பேர் கொண்ட குழுதான் தற்போது ஒரு பதினைஞ்சு நிமிடத்திற்கு மேலாக விஜயம் சந்தித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.